ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் மேபி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வரலாம். இல்லைன்னா பிஸ்னஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரியும், சரிங்களா? இப்போது பொதுவாக நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுற பீப்புள் வந்து நல்ல ஒரு ரிச்சாக இருக்காங்க, நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் லீட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அவங்கள ரிச் ஆக்குனது யார், சரிங்களா? ரிச் எது மூலிமா ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கஸ்டமர்ஸ், ஜென்ரல் பீப்புள்னால தான், கரெக்டுங்களா? எந்த பிஸ்னஸுமே பீப்புள் எல்லாம் ரன் ஆக போகிறதில்ல, கரெக்டுங்களா? இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஹோட்டல் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே அங்கே மோர் நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து ஒரு சாப்பிட வராங்க அப்படிங்கிறது தான் அங்கே ஒரு டிரான்சாக்ஷன் நடக்குது, கரெக்டுங்களா? மியூச்சுவல் டிரான்சாக்ஷன் நடக்குது. பட் அதை பொறுத்து அவங்க வந்து நல்ல ஒரு இன்கம்ங்கிறது எடுக்கிறாங்க. இல்லை ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்போ இல்லை வந்து ஒரு ஐடி இண்டஸ்ட்ரி, டெக்ஸ்டைல் ஷாப் அப்படின்னா மோர் நம்பர் ஆஃப் அங்கே ஒரு கஸ்டமர்ஸ் பொறுத்து, கரெக்டுங்களா? கஸ்டமர்ஸ் எத்தனை பேர் வராங்க போகிறாங்க அதை பொறுத்து அந்த இது நடக்குது. நார்மலாக ஒரு பேக்கரி ஆகட்டும், ஈவன் IT industry எடுத்துக்கோங்களேன், எத்தனையோ பேர் ஐடி பீப்புளாக தான் இருக்கும் நம்ம, கரெக்டுங்களா? IT industry எடுத்துக்கிட்டிங்கனாலுமே அங்கே மோர் நம்பர் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே எதை வச்சு முடிக்கிறாங்க? மோர் நம்பர் ஆஃப் எம்ப்ளாயிஸ் தேவைப்படுது, கரெக்டுங்களா? அந்த மாதிரி மோர் நம்பர் ஆஃப் எம்ப்ளாயிஸ் தேவைப்படுது. அவங்கள வச்சு அவங்க வந்து ப்ராஜெக்ட்ஸை கம்ப்ளீட் பண்ணிக்கிறாங்க. கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணுவாங்க. பட் நமக்கு ஃபிக்ஸ் பண்ண சேலரி மட்டும்தான், கரெக்டுங்களா? ஸோ அப்போது நம்மளும் வந்து அடுத்த இதுக்கு போகணும், நானும் வந்து ஒரு பிஸ்னஸ் பீப்புள் ஆகணும். அதாவது இப்போது கம்ஃபர்டபுளாக இருக்கிறத பற்றி நான் பேசலை, உங்களுக்கு எவ்வளோ சேலரி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குங்கிறத பற்றிலாம் பேசலை. எப்படி இருந்தாலும் நம்ம lakhs and lakhs of income பண்ணுறாலும் நம்ம வந்து வாங்கக்கூடிய இடத்துல தான் இருக்கோம், கரெக்டுங்களா? அப்போ நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணலை, கரெக்டுங்களா? அப்போது நீங்களும் பார்ட் டைமாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், கரெக்டுங்களா? ஏதோ ஒரு ஜாப்பை மட்டும் நம்பிக்கிட்டு இப்போ எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, போதுமானதாக இருக்குது, நான் வீடு வாங்கிட்டேன், கார் வாங்கிட்டேன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஒரு பிஸ்னஸ் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு செக்யூராக இருக்கும், கரெக்டுங்க? நம்ம வாங்குகிற இடத்துலேருந்து கண்டிப்பாக கொடுக்குற ஒரு இடத்துக்கும் போகணும் இல்லையா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அதனால் பிஸ்னஸுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. என்ன தான் நம்ம வந்து அங்கே ஒர்க் பண்ணுறோம், இங்கே ஒர்க் பண்ணுறோம், ஜப்பானில் ஒர்க் பண்ணுறேன், ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்ணுறேன், ஜெர்மனியில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் நம்ம வந்து அட் the last நம்ம வந்து ஒரு எம்ப்ளாயி தான், வாங்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும், கரெக்டுங்களா? ஸோ எல்லோரும் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு போகணும். எல்லோரும் பிஸ்னஸ்ஸுங்கிறது ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும். அதுவும் ரிஸ்க் இல்லாமல். இப்படி இவ்வளோ தெரிஞ்சும் சில பேர் பிஸ்னஸ் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா ஒரே ரீசன் என்னென்னா, எனக்கு ஒன்றும் தெரியாது, investment பண்ண முடியாது, ரிஸ்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரிஸ்க் இல்லாமல் investment இல்லாமல் பிஸ்னஸ்லாம் இருக்குது, கரெக்டுங்களா? தேவைப்பட்டதுன்னா கால் பண்ணுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ என்னோடய இது என்னென்னா, ஒவ்வொருத்தரும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு சேலரி நம்பி மட்டும் இருக்காதீங்க. Thank you.